Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் 861. தலைப்பு பூமி பந்து தொடர் 38. வானங்கள் பூமியின் அதிபதியாகிய அல்லாஹ் ஒருவனே வணக்கத்துக்குரியவன். அவன் எவரையும் பெறாதவன், எவராலும் பெறப்படாதவன். அவன் தனித்தவன், தேவைகளற்றவன். அவன் ஒரே ஒருவன். அவனுக்கு ஒப்பாக மிக்காக யாரும் இல்லை, எதுவும் இல்லை. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, ஏழு வானங்களும் பூமியும் அவற்றில் உள்ளவர்களும் அவனை துதி செய்து கொண்டிருக்கின்றன. இன்னும் அவன் புகழை கொண்டு துதி செய்யாத பொருள் எதுவும் இல்லை. எனினும் அவற்றின் துதி செய்வதை, அவைகள் துதி செய்வதை நீங்கள் உணர்ந்து கொள்ள மாட்டீர்கள். நிச்சயமாக அவன் பொறுமை உடையவனாகவும் மிக மன்னிப்பவனாகவும் இருக்கின்றான். 17வது அத்தியாயத்தின் 44வது வசனம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பூமிக்கு சமீபமாக உள்ள வானத்தை நட்சத்திரங்களால் அலங்கரித்திருப்பதாக கூறுகின்றான். இந்த பூமி முழுவதும் கவர்ச்சி மிக்க பல பொருள்களை மனிதர்களுக்கு ஆக்கியிருக்கின்றான். அவர்கள் வரம்பு மீறுகிறார்களா, வரம்பு மீறாமல் அழகிய முறையிலே வாழ்கிறார்களா என்பதை சோதிப்பதற்காக. இன்னா ஜஅல்னா மா அலல் அர்தி ஜீனத்தல் லஹா லியப்லுவஹும் ஐயுஹும் அஹ்ஸனு அமலா. மனிதர்களில் அழகிய செயல் உடையவர்கள் யார் என்பதை சோதிப்பதற்காக நிச்சயமாக பூமியில் உள்ளவற்றை அதற்கு அலங்காரமாக நாம் ஆக்கினோம். 18வது அத்தியாயத்தின் 7வது வசனம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அனைத்தையும் படைத்து பரிபாலித்து நிர்வகிக்கின்ற தனித்தவனாகிய நித்திய ஜீவனாகிய நிலையான அரசனாகிய அல்லாஹுக்கு பிள்ளைகளை கற்பிக்கின்றார்கள். இது இவ்வளவு பெரிய பாரதூரமான அவதூறாகும், அபாண்டமாகும். அல்லாஹ் கூறுகின்றான், தகாது ஸமாவாத்து யதஃபத்தர்ன மின்ஹு வதன்ஷக்குல் அர்து வதகிருல் ஜிபாலு ஹுத்தா. இவர்களின் இந்த கூற்றினால் வானங்கள் வெடித்து பூமி பிளந்து மலைகள் சிதறுண்டு விடும் போலும்.
அன் தஅவு லிர்ரஹ்மானி வலதா, அவர்கள் அர் ரஹ்மானுக்கு, அளவற்ற அருளாளனுக்கு ஒரு குமாரன் உண்டென்று தாவா செய்வதனால். வமா யம்பஇ லிர்ரஹ்மானி அன் யத்தஹித வலதா, ஒரு குமாரனை எடுத்துக்கொள்வது அல்லாஹுக்கு தேவையில்லாதது. இன் குல்லு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் இல்ல ஆதி ரஹ்மானி அப்த, ஏனென்றால் வானங்களிலும் பூமியிலும் உள்ள ஒவ்வொருவரும் அர் ரஹ்மானின் அடிமையாய் வருபவரே அன்றி வேறில்லை. 19வது அத்தியாயத்தின் சூரா மரியம் என்ற 19வது அத்தியாயத்தின் 90 முதல் 93 வரையிலும் உள்ள வசனங்களை நாம் பார்த்தோம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அவர்கள் சொல்லக்கூடிய பொய்யை, அவர்கள் கற்பிக்கக்கூடிய அவதூறை அல்லாஹ் கடுமையாக கோபத்தோடு அவர்களுக்கு இம்மைக்கும் மறுமைக்கும் தண்டனை வைத்திருக்கின்றார். சுப்ஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன். அவர்கள் இணை வைப்பதை விட்டும் அல்லாஹ் மிகவும் பரிசுத்தமானவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் தனது திருமறை நெடுகிலும் அவனுடைய ஆற்றல்களை வல்லமைகளை அல்லாஹ் பட்டியலிடுகின்றான். அந்த ஆற்றல்கள் வல்லமைகள் எல்லாம் அவனுக்கு உரியவை, அவனுக்கு மட்டுமே உரியவை. யாருடைய எதுவுடைய உதவியும் இல்லாமல் அவனே படைத்தான், அவனே காக்கின்றான், அவனே அனைத்தையும் அழிப்பதற்கு ஆற்றல் உள்ளவன். மேலும் அல்லாஹுவை அவனுடைய கண்ணியத்திற்கு தகுந்தவாறு, மகத்துவத்திற்கு தகுந்தவாறு நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் கூறுகின்றான், இப்பூமியிலிருந்து நாம் உங்களை படைத்தோம், அதனுள்ளே நாம் உங்களை மீட்டுவோம், இன்னும் அதிலிருந்தே நாம் உங்களை இரண்டாம் முறையாக வெளிப்படுத்துவோம். 20வது அத்தியாயத்தின் 55வது வசனம். ஆகவே படைத்தவனுக்கு மாறு செய்யாதவர்களாக, படைத்தவனுக்கு குடும்பம் கற்பிக்காதவர்களாக, அவனுக்கு மனைவியவரும் இல்லாதிருக்க பிள்ளை இருக்கிறது என்று சொல்லாதவர்களாக வல்ல இறைவன் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.